ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த தவறு செய்யாதீர்கள் கேஸ் அடுப்பில் பிரியாணி செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த கேஸ் அடுப்பில் என்னென்ன தவறு செய்யக்கூடாது, நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி பக்குவமாக செய்யணும் எல்லாத்தையும் சொல்கிறேன். எப்பவும் போல் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி எடுத்தாச்சு, முப்பது கிலோ சிப்பம். இந்த பொங்கல் டைமில் நமக்கு அவங்க ஆஃபராக நமக்கு கிஃப்ட்டு தருவாங்க. அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இந்த அரிசியை ஜிப்பு மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே இருக்கிற அரிசியை ஃபஸ்ட்டு அள்ளி பார்க்கலாம். நல்ல அரிசி பழைய அரிசியாக நமக்கு நல்லா பெருசாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிராண்ட்லேயே டொன் இருபத்தஞ்சி கிலோ சிப்புன்னு சொல்லி புது அரிசி ஒன் இயர் ஓல்டுன்னு இருக்குது. அது நமக்கு நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் உபரி ஆகாது, நல்ல பொச பொசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் முப்பது கிலோ சிப்புன்னு கேட்டு வாங்கி பிரியாணி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போது அரிசியை தான் நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு எடுத்து செக் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன அரிசி தான் வந்திருக்கான்னு பார்த்துட்டு அதை ஒரு அளவு பாத்திரம் எடுத்து அதில் அளந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும். அளக்கும் போதும் சரி, எத்தனை பாத்திரம் வருதுன்னு சரி, யார் பிரியாணி செய்ய போகிறீங்களோ அந்த மாஸ்டர் கண்ணுக்கு எதிர்க்க தான் அதை செய்யணும். அதாவது அவங்க தான் அதை செய்யணும். தம்பி பக்கத்தில் இருக்காங்க, தம்பி நீங்கள் எடுத்து கொட்டுங்கப்பா, எத்தனை வருது சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்க கணக்கு தப்பாக சொல்லிட்டா நீங்கள் செய்கிற பிரியாணி வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்படுவீங்க. அதனால் இந்த அரிசி அளக்கிறது, உப்பு சேர்க்கறது, காரம் சேர்க்கறது, தண்ணி சேர்க்கறது, இதெல்லாம் அந்த செய்ய போகிற வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்கள் கையாலும் உங்கள் கண்களாலும் பார்த்து நீங்கள் அந்த வேலை நடக்க வேண்டும். இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் அந்த அரிசியை அளந்து நல்லா கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி போட்டு அலசி ஒரு ரெண்டு வாட்டி நல்லா பிசைஞ்சு வடிகட்டிட்டு மூணாவது வாட்டி தண்ணியை ஊற வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான அந்த எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம முன்னே ஒரு சமையல் வேலைக்கு போன உடனே நம்ம சொன்ன பொருள் தயிர் இருக்கா, எலுமிச்சை பழம் இருக்கா, எண்ணெய் இருக்கா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா, எல்லாமே செக் பண்ணிடுங்க. நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு அர்ஜென்ட்டாக செய்யும் போது ஏதோ ஒன்று இல்லை சீக்கிரம் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்கன்னா அவங்க நம்மள மேலே கோவப்படுவாங்க, அவங்களும் டென்ஷனாக இருப்பாங்க, நாமளும் டென்ஷனாக இருப்போம். முக்கியமாக இந்த புதினா மல்லித்தழையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கிட்டு வர சொல்லுங்கள். அது இல்லாமல் அதை நல்லா வெட்டி தண்ணியில் அலசி அள்ளி எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வைக்கணும். அப்படியே தண்ணியிலே வச்சுட்டு அலசி அள்ளி போடாதீங்க. அதுலேருந்து மண் கண்டிப்பாக இருக்கும். அந்த மண் போய் பிரியாணி கூட சேரும் போது நமக்கு அந்த நர நரப்பாக இருக்குன்னா அது சாப்பிட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், யாராவது குறை சொல்லுவாங்க. கண்டிப்பாக புது தழையாக எடுத்துக்கோங்க. நல்லா வெட்டி அலசி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கறி. இப்போது இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பிரியாணி குஸ்கா பிரியாணி. தனியாக சிக்கன் கிரேவி வச்சுட்டு இந்த குஸ்கா பிரியாணி செய்ய போகிறோம். இப்போது குஸ்கா பிரியாணிக்கு நான் எந்த பகுதி சிக்கனை எடுத்துக்கணுன்னா அந்த ரெக்கை, கழுத்து, ஈரல், கல்லீரல் இந்த பகுதியை நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டால் அதிக கொழுப்பு பகுதியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நீங்கள் என் சேனலில் வீடியோ போய் பாருங்கள். நிறைய குஸ்கா பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், சிக்கன் கிரேவி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி நீங்கள் பார்த்து நல்லா செய்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோ போய் பாருங்கள். நான் சிக்கன் கிரேவி வீடியோ தான் அதிகமாக போட்டிருக்கேன். அது என்னென்ன செய்யணும், முன்னாடி என்ன செய்யணும் எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது நமக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பட்டைக்கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வெட்டி அலசி எடுத்து வச்சுக்கிட்டு அடுப்பு பற்ற வைக்கலாம். நான் இந்த தவறு செய்யாதீங்கன்னு சொன்னேன்ல, நல்லா பாருங்கள். நாம் செய்ய போகிறது இன்றைக்கி பன்னெண்டரை கிலோ அரிசி தான். ஒரு கிலோவுக்கு ஆறு பேர் சாப்பிட்லாம். இப்போது இதை ஒரு எண்பது பேர் சாப்பிட்லாம். ஆனால் இங்கே இந்த ஃபங்க்ஷன்காரங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, வட்டா கிடைக்கலன்னு சொல்லிட்டு முப்பது கிலோ வட்டா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த தவறை தான் செய்யாதீங்கன்னு சொல்ல வந்தேன். எந்த அளவுக்கு சரியான அளவில் வட்டா எடுத்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பாடு நல்லா உதிரியாக உங்களுக்கு நல்லா பொச பொசன்னு ஒரே சமமாக வெந்து கிடைக்கும். இப்போது இந்த வட்டா நமக்கு கொடுத்துட்டாங்க. இதில் நான் என்னென்ன பண்ணுறேன், எவ்வளோ பக்குவமாக செய்கிறேன்றதை வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம எப்போவுமே நெய்யை வந்து கடைசியாக அந்த தம் போகிற டைமில் மேலே சேர்த்தா நமக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். ஆனால் இங்கே வட்டா பெருசுன்றதுனால நமக்கு எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்ரு எண்ணெய், நமக்கு பன்னெண்டு கிலோவுக்கு ரெண்டரை லிட்ரு எண்ணெய் ஊற்றுறோம். அது கூட எல்லா நெய்யுமே இங்கேயே ஊற்றிட்டோம். அப்போ தான் நமக்கு அந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வதங்க நல்லா ஈஸியாக இருக்கும். எப்பவும் போல் நமக்கு தேவையான நெய் சேர்த்துட்டு அது கூட பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து, அப்புறம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்குவோம். வெங்காயத்தை எப்பவுமே நல்லா வதக்குங்க, பொன்னிறமாக வதக்குங்க. அதுவும் தீச்சல் விட்டுறாதீங்க. நல்லா வதக்கினா தான் உங்களுக்கு வாசனை கிடைக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும், சாப்பாடு சீக்கிரம் கெட்டு போகாது. கேஸ் அடுப்பில் செய்யும் போது நமக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, அனல் வந்து ஒரு இடத்துல மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை கிளறி கிளறி அடிக்கடி விடணும். அப்போ தான் உங்களுக்கு சமமாக எல்லா வெங்காயமும் நல்லா வதங்கி வரும். நீங்கள் கொஞ்ச நேரம், அதாவது ஒரு நிமிஷம் நீங்கள் பார்க்காம வேறொரு வேலைக்கு எட்ட போயிருந்தீங்கன்னா உடனே நடுமத்தில் அந்த அனல் இருக்கிற பகுதியில் மட்டும் வெங்காயம் தீச்சல் பிடிச்சி இருக்கும். கண்டிப்பாக கூடயே இருந்து கிளறி விடுங்க, இது ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த சாந்து, அந்த வெங்காயம் நல்லா நமக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே நம்ம வதக்கும் போது லேசாக அடி பிடிக்கிற மாதிரி வரும். இந்த இடத்துல நமக்கு தேவையான உப்பு, எலுமிச்சை சாறு, தயிர் இதை சேர்த்து நீங்கள் நல்லா வதக்குனீங்கன்னா நமக்கு அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் சா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு கிடைக்கும். அதிகமாக தீச்சலும் பிடிக்காது. கண்டிப்பாக நீங்கள் ப நடு மையத்தில் பார்த்தா தெரியும் லேசாக கருப்பாக, ஏன்னா அங்கே அனல் அதுலேருந்து தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நமக்கு பிரியாணிக்கும் இந்த கேஸ் அடுப்பில் செய்கிறதுக்கும் விறகு அடுப்பில் செய்கிறதுக்கும் இந்த ஒரு வித்தியாசம்தான். நமக்கு விறகுல செய்யும் போது எல்லா பகுதியிலுமே அனல் சமமாக கிடைக்கும். நல்ல நீர் இழுத்து நமக்கு சாப்பாடு உதிரியாக கிடைக்கும். இங்கே நமக்கு அனல் எல்லா பக்கமும் கிடைக்காம ஒரே இடத்துல இருக்கும். அதனால் அந்த நீரை சரியாக இழுக்காமல் நமக்கு கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் பிரியாணி. நான் எப்பவும் சொல்கிறதான், ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. இங்கே பன்னெண்டரை கிலோ அரிசிக்கு பன்னெண்டரை கைப்பிடி உப்பு சேர்த்துட்டேன். இங்கே முன்னாடியே இந்த குஸ்காவுக்கு நம்ம வெட்டி வச்ச சிக்கன் இருக்கு இல்லையா, இது வந்து நாலு கிலோ சிக்கன் தான். அந்த நாலு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ரெண்டு கைப்பிடி உப்பு சிக்கன்லேயே நான் சேர்த்துட்டேன். நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், நீங்கள் அரிசியும் சிக்கனும் ஒரே கணக்கு பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் உப்பு ஓரளவு போட்டுட்டு அப்புறம் பா த டேஸ்ட்டு பார்த்து பார்த்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய கவனம் அதில் அதிகமாக செலுத்த போய் இன்னொரு வேலையை நம்ம ஸ்லோவாக்கிடுவோம். அது என்னென்னா, பிரியாணிக்கு எல்லாமே சரியான ரேஷியோ நீங்கள் சேர்த்தீங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது நாங்கள் சொன்ன கரெக்டாக சொன்னாலுமே கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் புதுசில் செய்யும் போது ஒரு கை ரெண்டு கை அளவுக்கு குறைச்சி வச்சுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. ஏன்னா முதல்ல கைப்பிடி பிடிக்கும் போது சரியான அளவு வராது. ஒன்று கம்மியாகும், ஒன்று அதிகமாகும். கம்மியாக ஆகிட்டால் பிரச்சனை கிடையாது, அதிகமாகிட்டால் கொஞ்சம் பிரச்சனை. பிரியாணியில் கொஞ்சம் உப்பு அதிகமானாலும் சரி செய்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கேளுங்க, நான் உங்களுக்கு அதை ரிப்ளை பண்ணுறேன். இப்போது நான் எப்போவுமே என்னோடய பிரியாணி செய்முறையில் இஞ்சி பூண்டு சாதம் வதங்கி தக்காளி சேர்த்து அதுக்கப்புறம் தான் தனி மிளகாய் தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா தனி மிளகாய் தூள் அந்த இடத்துல சேர்க்கும் போது நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. அந்த தக்காளி கலரும் இந்த தனி மிளகாய் தூள் கலரும் ஒன்றா சேர்ந்து நல்ல நேச்சுரல் பிரியாணி கலர் வரும். நிறைய பேர் இந்த வெங்காயம் எண்ணெய் கூட வதங்கும் போது சேர்த்துப்பாங்க, அங்கேயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த எண்ணெய் அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிறது தெரியாமல் தீச்சல் கருப்பாக வேகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள், வதக்கும் போது தெரியும். ஆனால் இந்த இடத்துல சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இப்போது இந்த தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துட்டு அதெல்லாம் நான் அளவு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இப்போது நம்ம அந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே எடுத்து வச்சுருந்த அளவு தண்ணி கடைசியாக பாருங்கள், ஒரு கால் குண்டா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். கேஸ் அடுப்பில் செய்யும் போது கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யணும். நமக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி அளவு பாத்திரம், ஒரு பாத்திரம் அரிசினா ஒன்றரை பாத்திரம் தண்ணி. இதே நம்ம விறகுல செய்கிறோம் அப்படின்னா விறகுல செய்யும் போது நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஆனால் நீங்கள் கேஸ் அடுப்பில் செய்யும் போது ஒரு கால் குண்டா எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்கணும். இதை நான் கடைசியாக தம் போடும் போது சொல்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றின உடனே இங்கே நம்ம உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விட்டுறணும். எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தண்ணி தட்டு போட்டு மூடுறோம் இல்லையா, அப்போவே உடனே அரிசியை வடிகட்டி வச்சுக்கோங்க. அரிசியை வடிகோடில் வடிகட்டுங்க. தண்ணி அளவு ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. நீங்கள் சாதா துணி போட்டு வடிகட்டுறீங்க, அப்போது தண்ணி நல்லா வடிஞ்சிச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கிங்க. இன்னொரு பாத்திரத்தில் அள்ளி போட்டு கூட செக் பண்ணுங்கள், தண்ணி சேரக்கூடாது.
நிறைய பேர் ஆரம்பத்தில் நானும் இந்த தவறுலாம் செஞ்சுருக்கேன். நான் செய்த தவறுகளை தான் உங்களுக்கு நின்று நிதானமாக இந்தந்த இடத்துல இப்படி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம உப்பு காரம் செக் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் மிளகுத்தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா மிளகுத்தூள் முன்னாடி நீங்கள் நிறையா சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நவைக்கிற தன்மை கொடுக்கும், காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் காரத்தை செக் பண்ணிவிட்டு கடைசி நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போது இன்னொரு விஷயம், இந்த வட்டா சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பெரிய வட்டால் எடுத்தாலும் சரி, இல்லை கேஸ் அடுப்பில் எடுத்தாலும் சரி, நீங்கள் தட்டு போட்டு மூடக்கூடாது. நீங்கள் தட்டு போட்டு மூடினீங்கன்னா பாருங்களேன், இந்த நடுவில் மட்டும் எவ்வளோ வேகமாக கொதிக்குது, ஆனால் சுற்றி எந்த ஒரு கொதியுமே இல்லை. அப்போது அந்த அரிசி என்ன செய்யும், சமமான நிலையில் வேகாது. இதனால தான் கேஸ் அடுப்பில் செய்யும் போதும் நீங்கள் அப்போ அப்போ அந்த அரிசியை நாலு பக்கமும் கிளறி விடணும். அப்போ தான் எல்லா அரிசிக்குமே சரியான வேக்காடு விழுந்து பிரியாணி சமமான நமக்கு கெ வெந்து கிடைக்கும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னொரு விறகுல இப்போ நாம் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர நீங்கள் கீழே அந்த கேஸ் அனல் பக்குவத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு தீச்சல் பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா சமமாக வெந்து கிடைக்கும். இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வேறு ஏதாவது வேலை செய்யலாம்னு சொல்லி கண்டிப்பாக எட்ட போயிடாதீங்க, பக்கத்துலேயே நின்று கிளறி விடுங்க. இந்த பாருங்கள், அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர்ந்துட்டே இருக்குது. இந்த இடத்துல இன்னும் அனலை கம்மிப்படுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேஸ் அடுப்பில் செய்யும்போதும் சரி, என்னுடைய வியூ புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனலை போய் பாருங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் என்ன பதத்தில் போடலாம், இந்த மாதிரி கே சில கேஸை நம்ம அனலை குறைச்சி குறைச்சி செய்யும் போது அதெல்லாம் பதமாக கிடைக்கும். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது நான் அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர அனலை குறைச்சி குறைச்சி நான் கிளறிக்கிட்டே இருக்கிறேன். கடைசியில் நமக்கு ஒரே சமமாக ஆன உடனே இலையை போட்டு நம்ம எப்பவும் போல் புதினா கொத்தமல்லி தழையை தூவி இலையை போட்டு தம் போட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல மீதமுள்ள கொஞ்சம் நெய், அந்த நெய்யை இந்த இடத்துல சேர்த்துட்டு நமக்கு அந்த சாதத்தை நீங்கள் இந்த கேஸ் அடுப்பில் செய்யும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் இந்த ரொம்ப நான் ஸ்லெட்ஜியாக கொஞ்சம் நீர் வர மாதிரி அந்த தம் போடணுன்னு சொல்லுவோம்ல விறகு அடுப்பில். ஆனால் இங்கே நீங்கள் அனலை குறைச்சி குறைச்சி நல்லா நீர் சுத்தமாக இழுக்கிற மாதிரி நீங்கள் தம் போட்டால் தான் சாப்பாடு உங்களுக்கு நல்லா உதிரி கிடைக்கும். இல்லை நீர் நின்றுடுச்சு உதிரியாக கிடைக்காது, சாப்பாடு சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சுத்தமாக இந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றாயிடுச்சு. இந்த இடத்துல இந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி மெழுகு எரியிற மாதிரி, அதாவது இது பெரிய அடுப்பு, இதுக்கு இதுதான் ஸ்லோ, இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நல்லா நாலு பக்கம் நல்லா அடியில் கிளறி விட்டுட்டு எப்பவும் போல் புதினா மல்லித்தழையை தூவி வாழை இலை போட்டு தம் போட போகிறோம். இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அனல் பதத்தை குறைச்சி குறைச்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பாடு தீச்சல் இல்லாமல் நல்ல ஒரு சமமாக நமக்கு வேகிறதுக்கு அனல் பக்குவம் கரெக்டாக இருக்கும்.
புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நீங்கள் என் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த வீடியோவில் சரியாக புரியலை, இன்னும் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என் சேனலை போய் பாருங்கள். இதை விட சூப்பர் சூப்பர் வீடியோ, இன்னும் நல்ல செய்முறை, அதிக கிலோ ஐம்பது கிலோ, முப்பது கிலோ, நாற்பது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ நிறைய போட்டிருக்கிற வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். கடைசியாக அந்த மல்லி புதினா தழையை தூவிட்டு கீழே பாருங்களேன், எப்படி எந்த அளவுக்கு எரிய வச்சுருக்கேன். இதுதான் இந்த அடுப்புக்கு கடைசி ஸ்லோ. இந்த மாதிரி மெழுகு மாதிரி லேசாக அடியில் எரியணும். நம்ம ஸ்லோவாக அழகாக பதமாக பார்த்து தம் போடலாம். இங்கே வாழை வாழை இலை வர கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. நம்ம தட்டு போட்டு மூடிட்டு குறைஞ்ச டைம், அதாவது இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் தம்மில் இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு ஈரம் இழுத்து உங்களுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். நீங்கள் டக்குன்னு டைம் ஆச்சுன்னு திறந்துடாதீங்க, உங்களுக்கு நீர் நின்றுடும். சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ உதிரியாக தனித்தனியாக இருக்குது. நம்ம கேஸ் அடுப்பில் செஞ்சது தான். இது இல்லாமல் அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீச்சலே இல்லாமல் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். தீச்சலே இல்லாமல் சூப்பராக இருக்கும். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம இது கூட சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தோம். அந்த வீடியோ தனியாக உங்களுக்கு வரும். இப்போ அடியில் பாருங்களேன், நான் சாப்பாடு எடுத்து எடுத்து காமிக்கிறேன். தீச்சிலே இல்லாமல் வட்டம் நமக்கு அப்படியே ப்ளெயினாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அனல் பக்குவத்தை குறைச்சி நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். அந்த வட்டா மறந்துடாதீங்க. நம்ம பத்து கிலோ செய்கிறோன்னா இருபது கிலோ வட்டா எடுத்துக்கோங்க. இருபது கிலோ செய்கிறீங்கன்னா முப்பது கிலோ வட்டா எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பெருசாகவும் வேணாம், ரொம்பவும் சின்னதாகவும் வேணாம். அப்போ தான் நமக்கு அந்த அரிசி வந்து சமமான பதத்தில் கிடைக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த வீடியோ பார்த்து நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க. அவங்களுக்கு நீங்களும் ஒரு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். என் வீடியோ பார்க்குறதுக்கு நன்றி.